Hello everyone, happy morning to all. Last கிளாஸில் நம்ம உளவியல் முறைகள் பார்த்துட்டு இருந்தோம். உளவியல் முறைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. அந்த 9இல் முதலாவதாக இருக்கிறது அகநோக்கு முறை. அகநோக்கு முறையை வந்து நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. ரெண்டாவதாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உற்றுநோக்கல் முறை, அதாவது அப்சர்வேஷன் மெத்தட். இந்த அப்சர்வேஷன் மெத்தடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what is observation method, அதாவது ஃபஸ்ட்டு வந்து உற்றுநோக்கல் முறைனா என்ன, உற்றுநோக்கலின் 4 வித செயல் நிலைகள், உற்றுநோக்கலின் வகைகள், உற்றுநோக்கல் முறையை செம்மைப்படுத்துதல், உற்றுநோக்கலின் பயன்பாடு, இதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்றுநோக்கல் முறை, அப்சர்வேஷன் மெத்தட். அப்சர்வேஷன் மெத்தட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறரது நடத்தையினை கூர்ந்து கவனித்தல் தான் உற்றுநோக்கல். இந்த உற்றுநோக்கல் முறையினை யார் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைகள்லேருந்து விலங்குகள் வரைக்கும், அதாவது சிறு குழந்தைகள், விலங்குகள், அதனுடைய நடத்தை இயல்புகளை வந்து உற்று நோக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கல்வி உளவியல்லையும் இந்த முறை வந்து சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க பாருங்களேன். மாணவர்களது விவரங்களை அறிவதற்கும் திரள் பதிவேடு வந்து உருவாக்குவதற்கும் வந்து ஆசிரியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நடத்தை வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் எத்தனை தடவை அது நிகழுதுன்னு, குறிப்பிட்ட கால இடைவெளியில் என்னென்ன நடத்தைகளை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத ஆராய பயன்படுத்துறது தான் உற்றுநோக்கல் முறை. லாஸ்ட் பாயிண்ட்டு ஒன் செகண்ட் பார்க்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நடத்தையை வரையறுக்கப்பட்ட கால இடைவெளியில் எத்தனை தடவை நிகழுது, அதாவது நம்ம வந்து ஒரு நடத்தை வந்து இந்த கால இடைவெளியில் இத்தனை முறை நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே நினச்சி வச்சுருப்போம். அது மாதிரி நம்ம நினச்ச மாதிரி அந்த கால இடைவெளியில் அது எத்தனை தடவை நிகழுதுன்னும், அப்படி இல்லாட்டி அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவங்கக்கிட்ட இருந்து வேறு என்ன மாதிரியான நடத்தைகள் வந்து வெளிப்படுகிறது அப்படின்றதையும் ஆராய பயன்படுகிறது தான் உற்றுநோக்கல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உற்றுநோக்கல் முறைனா என்ன ஒன் செகண்ட் ரிவைஸ் பண்ணிடலாமா? பிறரது நடத்தையினை வந்து கூர்ந்து கவனிக்கணும், அது பேர் தான் வந்து உற்றுநோக்கல். இந்த முறையை வந்து யார் யாருக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்க, விலங்குங்க, அவங்களுடைய நடத்தை இயல்புகளை வந்து உற்று நோக்கிறதுக்கு தான் இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது. இது கல்வி உளவியல்லையும் சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பற்றின விவரங்களை அறிவதற்கும் திரள் பதிவிற்கான விவரங்களை திரட்டுவதற்கும் ஆசிரியருக்கு மிகவும் உதவும் வகையில் இந்த திட்டம் வந்து இருக்குது. அதாவது இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு நடத்தை வந்து எத்தனை முறை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னும், அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவங்க வேறு என்னென்ன மாதிரியான நடத்தையை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி ஆராய பயன்படுத்துவது தான் உற்றுநோக்கல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உற்றுநோக்கலின் 4 வித செயல்நிலைகள். இந்த உற்றுநோக்கலில் என்னென்ன மாதிரியான செயல்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் புலன்காட்சி. ஏன்னா நம்ம உற்று நோக்கும் போது நம்மளுக்கு என்னென்னலாம் தேவைப்படுது, நம்மளுடைய ஐம்புலன்கள் தான். அந்த புலன்கள் வழியாக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா மற்றவங்கள வந்து உற்று நோக்கி அவங்க நடத்தை உணர்வுகளை வந்து நம்ம நோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க நடத்தையை வந்து குறித்து வச்சுக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு மாதிரியான நடத்தை வெளிப்படுத்துவாங்க, அதன் பிறகு ஒரு மாதிரியான நடத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்போது ஒவ்வொரு மாதிரியும் என்னென்ன மாதிரியான நடத்தைகள் வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத குறித்து வச்சுக்கணும். அந்த சேகரிக்கப்பட்ட நடத்தை கூறு விவரங்களை வந்து பகுத்து ஆராயணும். ஆராய்ந்து அதிலிருந்து நம்மளுக்கு என்ன ஒரு உண்மை கிடைக்குது, அதாவது தெளிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் லாஸ்ட்டில், அதுதான் நம்ம அங்கே வந்து நிரூபிக்கணும். இதுதான் வந்து உற்றுநோக்கலின் நான்கு வித செயல்நிலைகள். உற்றுநோக்கலின் நான்கு வித செயல்நிலைகள் அப்படின்னா புலன்காட்சி, நடத்தையை குறித்து கொள்ளுதல், சேகரிக்கப்பட்ட நடத்தை கூறு விவரங்களை பகுத்து ஆராய்தல், பொது உண்மைகளை பெறுதல். இதுதான் உற்றுநோக்கலின் நான்கு வித செயல் நிலைகள். நெக்ஸ்ட் இப்போது டைப்ஸ் ஆஃப் அப்சர்வேஷன் மெத்தட், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உற்றுநோக்கலுடைய வகைகள் இங்கே மூன்று வகைகள், அதாவது உற்றுநோக்கலுடைய வகைகள்னு இங்கே மூன்று கொடுத்துருக்காங்க. நம்ம போயிட்டு அதனுடைய டாபிக்ஸ்லாம் சர்ச் பண்ணி பார்த்தா அது என்னென்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த மூணு டைப்ஸில் பங்கேற்கும் பங்கேற்கா உற்றுநோக்கல், இயற்கையான செயற்கையான உற்றுநோக்கல், திட்டமிடப்பட்ட திட்டமிடப்படா உற்றுநோக்கல். இப்போ பங்கேற்கும் பங்கேற்கா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மாணவர்களுடைய குழு இருக்குது இல்லைங்களா, மாணவர்களோட மாணவர்களாக சேர்ந்து அவங்கள பற்றி ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம வந்து அவங்களுடைய தகவல்களை திரட்டி வைக்கிறதுக்கு பேர் தான் பங்கேற்கிறது. அவங்களுடைய குழுவில் இல்லாமல், அவங்களோட ஒன்று இல்லாமல் நம்ம தனிச்சு இருந்துமே அவங்கள பற்றின விவரங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணலான்னா திரட்டலாம். அதுக்கு பேர் பங்கேற்கா உற்றுநோக்கல். அவங்க கூடவே இருந்து அவங்களுடைய தகவல்களை சேகரிக்கிறதுக்கு பேர் பங்கேற்கும். அவங்க கூட இல்லாமல் நம்ம தனிச்சிருந்து தூரம் இருந்து தள்ளி இருந்தே நம்ம அவங்கள பற்றின விவரங்களை திரட்டி எடுக்கிறதுக்கு பேர் தான் பங்கேற்கா உற்றுநோக்கல். இது இன்னொன்று. அடுத்த நெக்ஸ்ட் டாபிக் பார்த்திங்கன்னா இயற்கையான செயற்கையான உற்றுநோக்கல். இயற்கையான செயற்கையானனா, இப்போது கிளாஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம நடத்துகிறது என்ன பண்ணுவாங்கன்னா கவனிப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாத்தியார் வந்து நம்மளையே பார்க்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க நார்மலாக பிஹேவ் பண்ணுறதை விட கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்குறாங்கன்றதுக்காக கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணி வேறு மாதிரியான நடத்தை வெளிப்படுத்துவாங்க. அது வந்து செயற்கையாக, அதாவது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றதுக்காக அவங்க வேறு மாதிரியான நடத்தை வெளிப்படுத்துறது செயற்கையானது. நீங்கள் பார்த்தாலும் பார்க்காட்டியுமே, அதாவது நீங்கள் பார்க்கல இல்லை பார்க்குறீங்கன்றது அவங்களுக்கு தெரியாது, தெரியாமையே அவங்களோட இயல்பான நடத்தையே வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க எல்லா டைம்லேயும். அது வந்து இயற்கையாக நிகழ்கிறது. எப்பயுமே ஒரே மாதிரியே வெளிப்படுத்திட்டு இருக்கிறது வந்து இயற்கையாக நிகழுது. ஆனால் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நடத்தையை வந்து மாற்றிப்பாங்க. அப்போ இயற்கையானனா வேறு, செயற்கையானனா வேறு. தெரியாத போது ஒரு நடத்தை வெளிப்படுத்துவாங்க, தெரிஞ்ச போது ஒரு மாதிரியான நடத்தை வெளிப்படுத்துறது.
நெக்ஸ்ட்டு திட்டமிடப்பட்ட திட்டமிடப்படா உற்றுநோக்கல். ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து திட்டமிட்டு இப்படி தான் உற்று நோக்கணும் அப்படின்றது இருக்கும். இல்லை நம்ம நார்மலாக எப்பயும் போல் அவங்கள வாட்ச் பண்ணி அதிலிருந்து நம்ம தகவல்களை திரட்டி எடுக்கிறது. இது திட்டமிடப்பட்ட திட்டமிடப்படா உற்றுநோக்கல். நெக்ஸ்ட்டு டைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா, உற்றுநோக்கல் முறையை வந்து எப்படிலாம் நம்ம செம்மைப்படுத்தலாம் அப்படின்றது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் வந்து 6 பாயிண்ட்ஸ் இருக்குது. இதில் நான் 6 பாயிண்ட்ஸும் எழுதியிருக்கேனான்னு தெரியல. சரி, ஓகே, பார்க்கலாம். இப்போ உற்றுநோக்கல் முறையை வந்து செம்மைப்படுத்தல் ஆல்ரெடி எழுதி தான் இருக்கேன். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உற்றுநோக்கல் முறையை செம்மைப்படுத்துறதுல முதலாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நோக்குவோர் வந்து பலர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து ஒரே காலத்தில் ஒரு ஒரு இது நடத்தி வந்து உற்று நோக்கி உணர்ந்தவற்றை உடனுக்குடன் குறித்து கொள்ளணும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த குறித்து வச்சதை வந்து நம்ம என்ன பண்ணணும், கடைசியாக மொத்தமாக சேர்த்து அதை ஆராயும் போது நம்மளுக்கு ஒரு ஒரு தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு இது நடத்தையை வந்து நம்ம உற்று நோக்கி அவங்கள பற்றின விவரங்களை திரட்டி வச்சு அதை ஆராயணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒருத்தவங்களை வந்து உற்று நோக்கிறோம், வெறும் உற்று நோக்கிட்டு அது அந்த பாயிண்ட்ஸ் எதுவுமே நம்ம நோட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோன்னா அந்த டைமில் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்காதுன்னா ஞாபகம் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், மறந்து வேறு ஏதாச்சும் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உற்று நோக்கும் போதே உடனுக்குடன் அந்த பாயிண்ட்டுகளை வந்து குறித்து வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை அதாவது என்ன சொல்கிறாங்க, அதை உற்று நோக்கி ஆராய்ந்து அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டுகளை வந்து நம்ம வெளியிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த உற்று நோக்கிறோம் இல்லைங்களா, உற்று நோக்குறவர் அந்த யாரை உற்று நோக்க போகிறாங்களோ அவங்களோட நடத்தை ஒரே ஒரு நடத்தையை மட்டும் உற்று நோக்கணும். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு நடத்தையை மட்டும் உற்று நோக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பிறரால் கவனிக்கப்படுறோம் அப்படின்றது வந்து உற்று நோக்கப்படுறவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்குவாங்க. அதனால் அந்த உற்று நோக்கப்படுவோருக்கு வந்து தெரியாமல் நம்ம என்ன பண்ணணும்னா தூரம் இருந்து தள்ளி இருந்து அவங்களுக்கு தெரியாத வண்ணம் நம்ம உற்று நோக்கி அவங்கள பற்றின தகவல்களை திரட்டி எடுக்கணும். அவங்களுக்கு தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உற்று நோக்கப்பட்ட தகவல்களை நம்மளுடைய சுய அனுபவங்களையும் ஊக்கங்களையும் அதன் கூட சேர்த்து எழுதவோ இல்லை மற்றதை கலந்து வர்ணிக்கவோ கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்றுநோக்கலில் ரொம்ப அனுபவம் மிக்கவங்க இல்லை உற்றுநோக்கல் முறையை பற்றி நல்லா பயிற்சி எடுத்தவங்க அவங்கள தான் நம்ம இதுக்கு அனுமதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த புறவயத்தன்மையை அதிகரிக்கிறதுக்காக உற்றுநோக்கலில் கேமரா, டேப் ரெக்கார்டரு, ஒரு வழி பார்வையை அனுமதிக்கும் கண்ணாடி தடுப்புகள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ உற்று நோக்குவோருக்கு வந்து இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டோம். உற்று நோக்க போகிறவங்க கிட்ட எதை உற்று நோக்க வேண்டும், எவ்வளவு காலம் உற்று நோக்க வேண்டும், அதாவது உற்று நோக்கலின் நோக்கம் என்ன அப்படின்றத அவங்கக்கிட்ட முன்கூட்டியே நம்ம சொல்லிடணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த உற்றுநோக்கலின் நோக்கத்தை முன் வச்சு அதனை நோக்கியே வந்து உற்று நோக்குவாங்க. இப்போ உற்றுநோக்கலின் பயன்பாடு, அதாவது ஆசிரியர்கள் வந்து கவனத்தை தன்பால் ஈர்க்க மாணாக்கன் வந்து எவ்வாறு நடந்து கொள்கிறான், நடத்தையில் ஆதிக்க போக்கு மிகுதியா அல்லது பணிவு மிகுதியா. இப்போது ஆசிரியரோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக மாணாக்கன் வந்து வகுப்பில் எப்படிலாம் நடந்து கொள்கிறான் அதுக்கான ஒரு சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. வகுப்பு செயல்களில் மாணவன் எந்த அளவுக்கு பங்கு பெறுகிறான் அதை பற்றியும், அவனது படிப்பு பழக்க வழக்கங்கள், ஒப்படைப்புகளை முடிக்கும் திறன், வினாக்களுக்கு அளிக்கும் தற்கட்டுப்பாட்டின் அளவு, சமூக பண்புகள், மொழித்திறன், மொழி குறைபாடுகள், உடல் புலன் குறைபாடுகள், வகுப்பில் கவனம், தண்டனைகளை பற்றிய அவனது மனப்பான்மை போன்றவை ஆசிரியரால் உற்று நோக்கப்பட்டு திரள் பதிவேட்டில் குறிக்கப்படுகின்றன. அதாவது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் ஒரு மாணவனை பற்றி அவன் ஆசிரியர்கள் வந்து உற்று நோக்கி தொகுத்து அதை பற்றி ஆராய்ந்து அவனுடைய திரள் பதிவேட்டில் குறிக்கிறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி கிளாஸில் உற்றுநோக்கல் முறை பற்றி தெளிவாக பார்த்தாச்சு. ஆக்சுவலி என்னால் இன்றைக்கி ஃபுல் கான்சன்ட்ரேட்டடாக சொல்ல முடியல, ஏன்னா எங்கள் பாப்பா நடுவில் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மேபி இது தெளிவாக இல்லைனாலும் நீங்கள் நோட்ஸ் பாருங்கள், ஓகேன்னா சொல்லுங்கள், இல்லை நான் தெளிவாக நோட்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா ரீ வீடியோ அப்லோட் பண்ணாலும் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சைக்காலஜி Day 5 என்ன டாபிக்னா வாழ்க்கை துணுக்கு முறை. இதை பற்றி உங்களுக்கு நோட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் இல்லை இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பாய்.